சந்திரனும் புதனும் சேர்ந்தா இந்திரனை போல வாழலாம் அப்படிங்கிறது பழமொழி. அதிலும் கேட்டை அப்படிங்கிறது இந்திரனோட நட்சத்திரம். அந்த ஈட்டி போன்ற அந்த கூர்மை இருக்கும், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை. ஏன்னா இது புதனுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படிங்கிறது வேகம், ஒரு ஆக்ரோஷம், ஒரு அழுத்தம், ஒரு பிடிவாதம். அதே சமயத்துல புதன்கிறது அறிவு. ஒரு வேகமும் விவேகமும் சேர்ந்தது, ஒரு துடிப்பும் அதே இடத்துல அறிவு கூர்மையும் சேர்றது. அப்புறம் எந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம்ன்றதை பாருங்க. கேட்டை நட்சத்திரம் கோட்டை ஆளும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. நிறைய பேர் மனக்கோட்டைன்னு நினைக்கிறாங்க, அப்படி இல்லை. வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்டை நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். கேட்டை அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதனோட நட்சத்திரம். விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ஒன்னிலிருந்து நான்கு பாதங்களுமே வந்து விருச்சிகத்துல தான் இருக்கு. உங்களோட சந்திரன் வந்து புதனோட நட்சத்திரத்துல இருந்தா, அது கேட்டை நட்சத்திரம் இருந்தா அதுக்கு பேர் வந்து கேட்டை நட்சத்திரம்னு பேர். அப்போ சந்திரனும் புதனும் சேர்ந்தா இந்திரனை போல வாழலாம் அப்படிங்கிறது பழமொழி. அதிலும் கேட்டை அப்படிங்கிறது இந்திரனோட நட்சத்திரம். இந்திரன் அப்படிங்கிறப்ப சுகபோக வாழ்க்கை, ஹாப்பியா இருக்கணும், ரொம்ப லக்ஸூரியஸா இருக்கணும், சகல சௌக்கியத்தோட இருக்கணும், ரொம்ப அலட்டிக்காம இருந்த இடத்துல இருந்தே எல்லாமே செய்யணும், காலைல எழுந்திரிச்சிலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் இருக்கும். இந்திரன் வாழ்க்கை அப்படிங்கிறது சுகபோக வாழ்க்கை. இந்த சுகபோக வாழ்க்கையை ஒரு கேட்டை நட்சத்திரம் அவரவர் அந்தந்த கேட்டை நட்சத்திரக்காரர் இருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப தன்னுடைய பொருளாதார வசதிக்கேற்ப ஒரு சௌக்கியத்தை அவர் வந்து ஏற்படுத்திக்குவார். ரொம்ப அலட்டிக்கிறது இல்லை, ரொம்ப வந்து தன்னை வருத்திக்கிறது இல்லை. இந்த நட்சத்திரத்துடைய இயல்பே அதுதான். இந்த கேட்டை நட்சத்திரத்துடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வடிவங்கள் சேர்ந்து ஒரு கூர்மையான ஈட்டி போன்ற ஒரு வடிவத்தை இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கும். அப்ப இவங்க கிட்ட அந்த ஈட்டி போன்ற அந்த கூர்மை இருக்கும், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை. ஏன்னா இது புதனுடைய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது எல்லாமே புதனுடைய நட்சத்திரங்கள். அதுல கேட்டை அப்படிங்கிறப்போ புதனுடைய ஆதிக்கம், புத்தி கூர்மையும் அறிவு கூர்மையும் ஒரு கிராஸ்பிங் பவரையும் எதையுமே வந்து ஈஸியாக கத்துக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு அந்த புதன் வழங்கியிருப்பார். ஈட்டியோடைய நோக்கம் என்ன? ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் அந்த ஈட்டியை எறிவாங்க. ஒரு ஈட்டி பயணிச்சு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு தான் அது வந்து பயணமாகும். அப்போ இவங்க கிட்ட ஒரு முன்கூட்டியே ஒரு டார்கெட் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க மைண்ட்ல, நாம வந்து இதை நோக்கி தான் பயணப்படணும். ஒவ்வொரு சிம்பிளையும் அந்த நட்சத்திரத்துக்கு அந்த பிரபஞ்சம் வந்து காரணம் இல்லாமல் கொடுத்துடல. நீங்க அதையே வந்து ஜாதகர்களுக்கும் நீங்க பொருந்தி பார்த்து பலன் சொல்ல முடியும். இது கமெண்ட்ஸை தெரிவிங்க. இலக்கில்லாம எந்த ஒரு கேட்டை நட்சத்திரமும் இருக்காது. ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூட கேட்டை நட்சத்திர குழந்தைகிட்ட என்னவாக போற அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துக்கு ஒரு இலக்கு சொல்லும், தெரியலையே அப்படின்னு அது நகராது. ஏன்னா நீங்க சொல்லித்தரீங்க, சொல்லித்தரல. இப்ப நிறைய குழந்தைகள்கிட்ட உன்னுடைய, நான் ஒரு மீம் கூட பார்த்தேன், உன்னுடைய எய்ம் என்ன அப்படின்ற அந்த ஒரு மீம் பார்த்தேன். அந்த மாதிரி இன்னைக்கு நீ இதுவாகணும் அதுவாகணும்னு கேட்டை நட்சத்திரம் நீங்க சொல்ல சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேட்டை நட்சத்திர குழந்தைக்கே வந்து இயல்புலேயே வந்து நம்ம இன்னால ஆகணும், நம்ம இவராகணும், இல்லை இது போல ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இயல்பாகவே வந்துடும். ஒரு கேட்டை நட்சத்திர குழந்தை இந்த பிரபஞ்சத்தை உற்று நோக்கக்கூடிய விதமே வித்தியாசமா இருக்கும். நிறைய விஷயங்களை கவனிக்கிறது, அமைதியாக உள்வாங்கிக்கிறது, உள்வாங்கிட்டு எந்த இடத்துல அதை எக்ஸ்போஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணணும். அந்த குழந்தை இல்லை அந்த மனிதர் எந்த நேரத்தில் இதை உள்வாங்கினார், அதை எப்படி வெளிப்படுத்தினார்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சபையிலையோ ஒரு குறிப்பிட்ட இடத்துலையோ ஒரு குறிப்பிட்ட அக்கேஷன்லேயோ அந்த விஷயத்தை அவர் பேசி காட்டும் போதோ செஞ்சு காட்டும் போதோ தான் நமக்கு இது எப்போ கற்றுக்கிட்டார்ன்ற வியப்பு ஏற்படும். நிறைய அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, நிறைய நடிகர்கள், நிறைய பெர்ஃபார்மர்ஸ் எல்லாமே இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. ஏன்னா ஒன்றை உள்வாங்கி அதை அவ்வண்ணமே வெளி காட்டக்கூடிய அந்த வல்லமை, அந்த கலை நுணுக்கம் இந்த கேட்டை நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா புதன் தான் கலைகள். அப்போது கேட்டைங்கிறது புதனோட நட்சத்திரம். அப்போது இவங்களுக்கு அப்படியே ஒன்றை பிரதிபலிக்கக்கூடிய வல்லமை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு டயலாக் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதை அப்படியே உள்வாங்கிட்டு அதை பேப்பரே இல்லாமல் பேசுறது, துணுக்குச்சீட்டு கூட இல்லாமல் அப்படியே என்ன படித்தாங்களோ அதை அப்படியே ஒப்பிக்கிறது, இதெல்லாமே அவங்களுக்கு இருக்கும். இப்போ தானே அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம், உடனே அப்படியே வந்து அதை கரெக்டாக அதை ஏற்ற இறக்கத்தோட பேசிட்டாங்களே அப்படின்னு அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்களுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். நாம் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் தான் பேசுகிறாங்களா இல்லை அவங்களே பேசுகிறாங்களான்னு அந்த எழுதி கொடுத்தவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். புதனுடைய ஆச்சரியமான விஷயமே இந்த கிராஸ்பிங் பவரும் அந்த நாலேஜும் தான். உழைச்சு பெருசாக தன்னை வருத்திக்கிட்டு ஓடி ஆடி எதையாவது சம்பாதிக்கணுன்ற எண்ணமே இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா சம்பளம், இந்த பதினஞ்சாயிரம் தான் சம்பளங்கிறப்ப இந்த பதினஞ்சாயிரம் சம்பளத்தை வந்து அப்படியே பயங்கரமாக வெயிலில் ஓடி ஆடி அப்படியே வேர்வை சிந்தி இந்த பதினஞ்சாயிரத்தை சம்பாதிக்கணுமா, இல்லை கொஞ்சம் அலட்டிக்காமல் இருந்த இடத்துல இருந்தே இதே பதினஞ்சாயிரத்தை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு தான் அந்த கேட்டை நட்சத்திரம் யோசிக்கும். அதிக உடல் உழைப்பை நம்புவதில்லை. மூளை, அறிவு, சிந்தனை, பிரெயின், இதுதான் அந்த புதன் வந்து புத்தி கூர்மையும் அறிவு கூர்மையும் கொடுத்துருக்கனால அவங்க அவங்க நிலைக்கு தகுந்தபடி அறிவை பயன்படுத்தி தான் நம்ம ஒரு நாலு காசு சம்பாதிக்கணுங்கிறத இந்த கேட்டை நட்சத்திரம் உறுதியாக நம்பும். ஒரு பத்து வாய்ப்புகளை கேட்டை நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னா அந்த பத்து வாய்ப்புகளில் உடல் உழைப்பு கம்மியாகவும் புத்தியை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வேலை எதுன்றதை பார்த்து அதை தான் சூஸ் பண்ணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களில் பலரும் வந்து ஆடிட்டு, அக்கௌண்ட்ஸு, பேங்கிங்கு, எழுத்துப்பணி, கவிதை, கதை, இந்த மாதிரி கொஞ்சம் சௌகரியமாக இருந்து இருந்த இடத்துல ஒரு சீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழல், ஒரு ஏசி, ஃபேனு, இல்லை வீட்டில் இருந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமு, இல்லை படிப்பு சார்ந்த கல்வி சார்ந்த டீச்சிங் ஃபீல்டு, அப்புறம் வந்து பத்திரிகை துறை, மீடியா துறை, இந்த மாதிரி கொஞ்சம் அறிவு அதிகமாக பயன்படுத்தி உடல் உழைப்பு கம்மியாக இருக்கக்கூடிய டெக்னிக்கல் அந்த மாதிரியான துறைகளில் தான் இவங்க இயங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான துறைகள் வந்து இவங்களுக்கு அமையும். அதில் தான் இவங்களுக்கு சந்தோஷமும் வெற்றியும் இருக்கும். இவங்களை தூக்கிட்டு போய் நம்ம உடல் உழைப்பு செய்யக்கூடிய இடத்துல போச்சோம்னா அவங்களால சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ரெண்டாவது, இங்கே இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தாய்மாமன் மீது மிக அதிக ஒரு பாசமும் பிணைப்பும் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த தாய்மாமன் வந்து எந்த ஒரு சூழலில் இருந்தாலும் சரி இவங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். தாய்மாமனை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதிகமாக அடிக்கடி பேசிக்க முடியலனாலும் அவங்க வந்து முன்னாடி நின்றுட்டாங்க அப்படின்னா தாய்மாமன் கேட்டை நட்சத்திரக்காரங்க அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்துருவாங்க. அவங்களால ஒருபோதும் தாய்மாமனை வெறுக்கவே முடியாது. தாய்மாமனுக்காக எதையும் செய்யக்கூடிய சூழலில் தான் கேட்டை நட்சத்திரம் இருப்பாங்க. நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க, உங்கள் தாய்மாமன் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம், இல்லை நீங்கள் அவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர்றீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் கேட்ட நட்சத்திரக்காரங்க தெரிவிக்கணும். அதே போல் சாப்பாட்டு பிரியர்கள். ஏன்னா இந்திரன் வந்து சந்தோஷமாக இருக்கிறது தானே அவருடைய படைப்பே. அப்போ இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களும் அவங்கவுங்க வசதிக்கேற்ப சாப்பாட்டு பிரியராக தான் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது பயணப்பிரியர். நான் என்ன சொன்னேன், அவங்க ஓடி ஆடி உழைக்கிறது, உடல் உழைப்பு பண்ணுறதுல விருப்பம் இருக்காது. அறிவை பயன்படுத்தி ஜெயிக்கிறது தான் அவங்களுடைய எண்ணம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இரவு நேரத்தில் பயணம், நான் சொன்னேன் வெயிலில் அலைய மாட்டாங்க. அப்படியே கொஞ்சம் ப்ரீஸாக அப்படியே இரவு நேரத்தில் இல்லை சாயங்கால நேரத்தில் வெயில் அதிகமாக இல்லாத காலகட்டத்தில் பயணங்கள் பண்ணுறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தேடி தேடி சாப்பிட்றது, இது எல்லாமே கேட்டை நட்சத்திரத்துக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். இரவு நேரங்களில் வந்து ஊர் சுற்றுறது வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இரவில் வந்து பயணம், ஏன்னா சந்திரன் வந்து அங்கே நீசம். அப்போ சந்திரன் அப்படிங்கிறப்ப இரவு நேரத்தை குறிக்கும். அந்த இரவு நேரத்தில் அவங்க பிரிஸ்காக இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஏன்னா சந்திரன் நீசம் இல்லையா, சந்திரன் உணவையும் குறிக்கும். அப்போ சந்திரன் நீசம் அந்த விருச்சிகத்தில் அப்படிங்கிறப்போ அதற்குள்ள அந்த விருச்சிகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு புதனுடைய நட்சத்திரம் இது. அப்போ என்ன பண்ணும், உணவை தேடி தேடி அலையும். உணவு தேடி தேடி அலைஞ்சு சாப்பிட்றது இவங்களுடைய கர்மாவே அதுதான். அதுதான் அவங்களுடைய அமைப்பு. அதே போல் இங்கே சந்திரன் நீசங்கிறப்ப கேட்டை நட்சத்திரத்துடைய தாயாருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உடல்நல சோர்வு இல்லை ஆரோக்கிய குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். அதை நினச்சி இவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க, அம்மாவுக்கு இப்படி இருக்கே அப்படின்ட்டு. மனம் ரொம்ப அழுத்தமாக இருக்கும் இவங்களுக்கு. மன அழுத்தம் இல்லாத கேட்ட நட்சத்திரமே இல்லை. நீங்கள் இந்த பாயிண்ட்டை வந்து எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிறதாக நீங்கள் நினைக்கலாம். யாருக்கு தான் இப்போ வந்து மன உளைச்சல் இல்லை, எல்லாருமே மன உளைச்சலில் தான் இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நீசம் பெற்றக்கூடிய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய புதனோட நட்சத்திரம்ன்றப்போ அது நாலு பாதங்களுமே அந்த விருச்சிகத்தை விட்டு அவங்க போல, விருச்சிகத்துக்குள்ளே தான் இருக்கு. செவ்வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புதன் எவ்வளோ ஆத்மார்த்தமாக இருக்கு பாருங்க. செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு புதனோட நட்சத்திரம், செவ்வாயும் புதனும் சேர்ந்தது. அப்ப அங்க சந்திரன் நீசம்ங்கிறப்ப அந்த நீசம் பெற்ற சந்திரன் இவர்களை பாதிக்கும். அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது வேகம், ஒரு ஆக்ரோஷம், ஒரு அழுத்தம், ஒரு பிடிவாதம். அதே சமயத்துல புதன்கிறது அறிவு. ஒரு வேகமும் விவேகமும் சேர்ந்தது, ஒரு துடிப்பும் அதே இடத்துல அறிவு கூர்மையும் சேர்றது. அப்புறம் எந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நட்சத்திரன்றதை பாருங்க. வேகமாகவும் இருக்கும் அவங்களுடைய பணிகள், அதுல புத்தி கூர்மை செயல்படுத்துவாங்க. வெறும் வேகம் மட்டும் இருந்தா அது போய் எங்கேயாவது முட்டிக்கிட்டு நிற்கும். அங்க புத்தி கூர்மை சேரும்போது அந்த பயணம், அந்த ஜேர்னி, அந்த ஆம்பிஷன் கரெக்டாக அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடும். கேட்டை நட்சத்திரத்துக்கு ரொம்ப உகந்த வழிபாடு அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. புதன் தான் பெருமாள். பெருமாளை வந்து வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் வந்து அடைய முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் திருப்பராயத்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிவாலயம் வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு கேட்டை நட்சத்திரத்தை அன்னைக்கு திருப்பராயத்துறை போய் அங்கே சிவபெருமானை வந்து வணங்கிட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு. தஞ்சாவூர் பக்கத்தில் பசுபதி கோயில் அப்படிங்கிற இடத்துல இவங்களுக்கான கோயில் இருக்குது. ஒரு கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு அங்கே போயிட்டு வந்து வழிபடும் போது இவர்களுக்கு கர்மா கழிஞ்சு ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கின பயணம் இவங்களுக்கு ஏற்படுது. கேட்டை நட்சத்திரம் கோட்டை ஆளும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. நிறைய பேர் மனக்கோட்டைன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இதை வந்து நான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். தான் இப்படிலாம் வாழ போறோம் அப்படின்றத மனசுக்குள்ள ஓட்டி பார்ப்பாங்க. கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா? என்ன சொன்னார்? மனக்கோட்டை கட்டி அப்படியே முடிச்சுக்கோங்க உங்க வாழ்க்கைன்னு சொன்னாரு. நீங்க ஒன்றை நினைக்க நினைக்க நினைக்கத்தான் அதுவாக மாறுகிறீர்கள்.
அதை வந்து ரொம்ப காலமாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது கேட்டை நட்சத்திரம் தான். மனக்கோட்டை கட்டும். ஆமா, மனக்கோட்டை கட்டத்தான் செய்யுது. எப்படின்னா, நம்ம வந்து நான் ஒரு வீடு கட்டணும், நம்ம கார் வாங்கணும், அந்த கார்ல போற மாதிரி, இல்லை அந்த வீட்டுக்குள்ள நம்ம குடி போற மாதிரி, இல்லை நாம வந்து ஒரு பெரிய பணக்காரனாகிறது, இல்லை நம்ம ஒரு பெரிய புகழ் அடையிறது, நாம ஒரு அந்தஸ்துக்கு வர்றதுன்னு நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதற்கான சூழலே அவங்க லைஃப்ல இருந்திருக்காது அந்த டயத்துல. ஆனா நம்ம இப்படிலாம் வாழ்வோம், நம்ம இப்படிலாம் நம்மளை புகழ் அடைவோம், நம்ம நாலு பேர் மதிப்பாங்க எப்படின்னு நினைக்க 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 அந்த எண்ணமே அவங்களை அதை நோக்கி நகர்த்தி பயணப்பட வச்சு அவங்களுடைய எண்ணத்தை, அந்த மனக்கோட்டையை நிஜமாவே சாதிச்சிடுறாங்க. இதுதான் கேட்டையுடைய குணாதிசயமே. நிறைய மனக்கோட்டை இருக்கும், நிறைய கற்பனைகள் இருக்கும், கற்பனா சக்தி புதன் தான் கற்பனை. அந்த மனக்கோட்டையை கட்ட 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 அதை நோக்கி பயணிச்சு அந்த டார்கெட்டை கண்டிப்பாக லைஃப்ல அவங்க அச்சீவ் பண்றாங்க, பண்ணுவாங்க. அப்ப மனக்கோட்டை கட்டுவது அந்த கோட்டையை உண்மையிலே கட்டுறதுக்காக தான். ஸோ கோட்டை கட்டி ஆளும் கேட்டை. நன்றி.